ஷூட்டிங் ஸ்பாட்ல பொண்ணுங்களை கடத்த முயற்சி, காஷ்மீர்ல சண்டை போட்ட எம்ஜிஆர், நடிகை சொன்ன சீக்ரெட். தமிழ்நாட்டுல சினிமாவிலையும் அரசியல்லையும் தவிர்க்க முடியாத சக்தியா விளங்கினவர் எம்ஜிஆர். அவர் உயிரிழந்து பல வருஷங்கள் ஆயிட்டாலும் கூட இன்னமும் பல பேருக்கு ரோல் மாடலா இருக்கிறாரு. உதவி செய்யறது அப்படின்னு சொன்னாலே முதல்ல எம்ஜிஆரோட பேரை தான் நிறைய பேரு நினைவு கூறுவாங்க. ஓடி ஓடி உதவி செஞ்ச விஜயகாந்த கூட எம்ஜிஆருடன் தான் ஒப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு எம்ஜிஆரோட தாக்கம் நிறைஞ்சிருக்கு. இந்த சூழல்ல அவரை பத்தி நடிகை லக்ஷ்மி பேசியிருக்கக்கூடிய விஷயம் ட்ரெண்ட் ஆயிருக்கு. தமிழ்நாட்டோட அடையாளங்கள்ல ஒருத்தர் எம்ஜிஆர். கேரளாவை பூர்வீகமா கொண்ட அவரு இலங்கையில இருக்கக்கூடிய கண்டையில பிறந்திருக்காரு. அதுக்கப்புறமா தமிழ்நாடு வந்து நாடக கம்பெனில இணைஞ்சாரு. நாடகங்கள்ல தொடர்ந்து நடிச்சிட்டு வந்த அவரு சதிலீலாவதி படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானாரு. அவர் ஹீரோவா அறிமுகமாகும் போது அவருக்கு வயசு இருபது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வயசுலயே பக்குவமான நடிப்பை வெளிப்படுத்தினதுனால இயக்குநர்களோட கவனத்தை ஈர்த்தாரு. சதிலீலாவதி படத்தோட ஹிட்டை தொடர்ந்து பல படங்கள்ல நடிச்ச எம்ஜிஆருக்கு கலைஞர் கருணாநிதி கூட நட்பு ஏற்பட்டுச்சு. அந்த நட்பு ரொம்பவே ஆழமானதும் அழகானதும் கூட. கருணாநிதியோட வசனம், எம்ஜிஆரோட நடிப்பு ரெண்டும் சேர்ந்து அவங்கள தொடர்ந்து வாழ்க்கையிலையும் சினிமாவிலையும் பயணிக்க வச்சுது. அதுபடி கலைஞர் கருணாநிதி வசனத்துல மழைக்கல்லன், மந்திரகுமாரி அப்படின்னு ஏராளமான படங்கள்ல நடிச்சாரு எம்ஜி ராமச்சந்திரன். சினிமாவில நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே திமுகவுல இணைஞ்சு எம்எல்ஏவானாரு. அதுக்கு பின்னாடி கருணாநிதி கூட ஏற்பட்ட பிணக்கால அந்த கட்சியில இருந்து விலகி அதிமுக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சாரு. அதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டோட முதலமைச்சராகவும் மாறினாரு. எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னா உதவும் குணம் ஒண்ணு அப்படின்னா தைரியம் இன்னொரு குணம். இந்த நேரத்துல லக்ஷ்மி அவரை பத்தி பேசியிருக்காங்க. எம்ஜிஆர் கூட இதய வீணை படத்துல நடிச்சேன். அந்த படத்தோட ஷூட்டிங் காஷ்மீர்ல நடந்தது. அப்ப அவரு பைனாகுலர்ல எதையோ பாத்துக்கிட்டு இருந்தாரு. நான் அவரோட பக்கத்துல போய் என்ன சார் அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சைகையில அமைதியாயிரு அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம என்கிட்ட எல்லாரும் அங்க போய் உட்காருங்க, ஸ்நாக்ஸ் வருது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. திடீர்னு ஷூட்டிங் இன்னைக்கு வேணாம், பேக்கப் பண்ணுங்க, பொண்ணுங்களை எல்லாம் பத்திரமா அனுப்புங்க அப்படின்னு சொன்னாரு. நாங்க எல்லாரும் வேன்ல ஏறி உட்கார்ந்துகிட்டோம். அந்த சமயத்துல ஒரு கும்பல் பெண்களை கடத்துறதுக்காக கார்ல வந்துச்சு. ஸ்டண்ட் யூனியன் ஆட்கள் எல்லாரும் அவங்க கூட சண்டை போட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து எம்ஜிஆரும் களத்துல இறங்கி சண்டை போட்டாரு. அத்தனை பேர் அவரு அன்னைக்கு அடிச்சத நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.